உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக திகழ்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், உயர்வுக்கு படி முதலிய பல்வேறு சிறப்பான திட்டங்களால் உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று உலக அளவில் சிறந்து விளங்குகிறது. கிராமப்புற விளிம்பு நிலை மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் இக்கல்வியாண்டில் உயர்கல்வித்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பதினோரு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் காணொலி காட்சி வாயிலாக இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தொடங்கி வைக்கப்பட்டன. தற்பொழுது கூடுதலாக வேலூர் மாவட்டம் கே வி குப்பம், திருச்சி மாவட்டம் Thuraiyur, கள்ளக்குறிச்சி மாவட்டம் Ulundurpet மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் Chengam ஆகிய நான்கு இடங்களில் நான்கு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தலா ஐந்து பாடப் பிரிவுகளுடன் தற்காலிக கட்டடங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது. மேலும் வேலூர் மாவட்டம் சேர்க்காடு திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் ரூபாய் பதினெட்டு புள்ளி ஏழு நான்கு கோடியில் கல்விசார் கட்டடம், ரூபாய் இரண்டு புள்ளி மூன்று எட்டு கோடியில் துணைவேந்தர் குடியிருப்பு, ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து ஆறு கோடியில் உதவி பேராசிரியர்கள் குடியிருப்பு, ரூபாய் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஆறு கோடியில் ஆசிரியர் அல்லா பணியாளர்களுக்கான குடியிருப்புகள் ஆக மொத்தம் ரூபாய் முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்று எட்டு கோடி மதிப்பீட்டில் கட்டடங்கள் கட்டப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. நான்கு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைத்தும் பல்கலைக்கழக கட்டடங்களை திறந்து வைத்தும் மாணாக்கர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.